நான் இப்படி ஒரு தப்பை பண்ணிருக்க கூடாது, இந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ற மாதிரியான ஒரு இடம் தான் இது. ரொம்ப மோசமான இடம், ரொம்ப எச்சரிக்கையா வரணும். அவ்வளவு ஒரு பயத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடம் தான் இது. இந்த இடத்துல என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இடம் பார்க்கறதுக்கு ரொம்பவே வித்தியாசமான ஒரு இடம். அதை விட முக்கியமா இந்த இடத்துல வந்து பள்ளத்தோட அளவு என்ன அப்படிங்கிறது இது வரைக்கும் அந்த ஊருக்காரவங்க கூட யாருமே தெரியல அப்படிங்கிறாங்க. அது கோடையிலையும் வற்றாத ஒரு இடம். இந்த இடம் வந்து ஊத்து மாதிரி இருக்கு. அதாவது வந்து பாதாளம் அப்படின்னு சொல்லுவாங்களே, பாதாள கிணறு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை விட மோசமா, அதாவது புதக்குழி அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, பழைய காலத்தாலும் சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை போல ஒரு இடம் தான் இந்த இடம். அவ்வளவு மோசமான ஒரு டேஞ்சர் நிறைஞ்ச இடம். அப்படியாப்பட்ட இடத்த தான் நம்ம என்ன பண்ணிட்டோம், அவசரப்பட்டு ஒரு வீடியோ போட்டோம். இதுக்கு நிறைய பேர் வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். இருந்த பேரும் கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு. ஏன்னா வர்ற நீங்க ரொம்ப பார்த்துவாங்க. அவசரப்பட்டு வீடியோ போட்டதால எல்லாருமே கண்டிப்பா வரதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அப்படி வரக்கூடிய நீங்களா இருந்தா ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூரா வாங்க. ரொம்ப பயமாவே இருக்கு எனக்கு இந்த இடத்துக்கு போனதுக்கு. நீங்க இந்த வீடியோல பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த வீடியோ முழுமைப்படுத்துற பாருங்க. இது என்ன ஊருன்னா, நம்ம எழிலூர் பக்கத்துல சர்க்கிள் அப்படிங்கிற ஒரு ஏரியா தான் இது. கொஞ்சம் டேஞ்சரான ஏரியா, ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூரா வாங்க. எனக்கு கொஞ்சம் பயத்தை ஏற்படுத்திச்சு. பெரிய லெவலில் உயிர் பயத்தை காட்டின ஒரு இடம்னு சொன்னா, நம்மளும் நிறைய ஊர் சுத்தி இருக்கேன். ஆனா இந்த அளவுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தின ஒரு ஊருன்னு சொன்னா இந்த ஊர் தான். ரொம்ப ரிஸ்கான ஒரு இடம், பார்த்தே வாங்க, சேஃப் அண்ட் செக்யூராகவே வாங்க.
பாலா இப்படியே விடுங்க. அப்பா, இதுல சரியான பள்ளம் பாலா, இடைக்கிட சரியான பள்ளம், வலிக்கிட்டு இறங்கி. நம்ம காட்ட போறேன்னு சொன்னோம்ல, வாங்க ஒரு சூப்பரான ஒரு இடத்துக்கு போறேன்னு சொல்லி, அந்த இடம் தான் இது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா இது வந்து திருத்துறைப்பூண்டில நம்ம மருதவனம் இருக்குல்ல, மருதவனத்துல ரைட் சைட்ல சின்ன ரோடு ஒன்று போகும், ஆத்தங்கரை ரோடு தான். அந்த ரோட்ல வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வரலாம். இந்த இடத்துக்கு வர்றது கொஞ்சம் சேஃப்டியும் கிடையாது. அதனால பண்ணுங்க, கொஞ்சம் யோசிச்சே வாங்க. எல்லாருமே வரணும்னு நினைச்சாங்க. வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேர் இல்லாம வராங்க. அதை போல ஒருத்தவங்க இறங்கும்போது இன்னொருத்தவங்க கையை காலை தொட்டுறாங்க. இந்த இடம் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்கேன், இதெல்லாம் வந்து வழுக்கக்கூடிய இடம், பாறைகள். அதனால என்ன பண்ணணும்னா நம்மளே அடுத்த ஸ்டெப் போகாத காரணம்னா ரொம்ப வழுக்குது. அப்படி வழுக்கும் போது கீழே தவறி விழுந்துட்டீங்கன்னா அதில் ஃபுல்லாவே சோ சேரும், சுழல் அதிகமா இருக்கும். அப்படி சுழல் அதிகமா இருக்கும்போது ஆளை கொண்டே சொருவிடும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து கிராமத்து மக்களை இப்படி சொல்லி பயப்படும் போது நம்ம போறது தப்பு அப்படிங்கிறதுனால நம்ம நினைச்சு, ஏன்னா அவங்க வந்து இந்த இடத்துல புழங்கினவங்க, அந்த கிராமத்து மக்கள்ங்கிறவங்க. அப்படி புழங்கினவங்களே போறதுக்கு பயப்படக்கூடிய இடம். அதனால நம்ம என்ன பண்ணிச்சு, இன்னும் கொஞ்சம் கரையோரமா உட்காந்தாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த அது வரைக்கும் கட்டையெல்லாம் இருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் அச்சுறுத்தல் அதிகமா இருக்கிறதுனால நம்ம இறங்கலை. இருந்த பிறகு இந்த இடம் விசிட் பண்றதுக்கு சூப்பரான ஒரு இடம், நல்லா இருக்கு பாருங்க. சுத்திலும் ஒரே இயற்கை மயமா இருக்கு பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. அதை பார்த்தீங்கன்னா அலையாத்தி காடுகள் சொல்லுவோம்ல, அலையாத்தி காடுகளோட ரேஞ்சுக்கு இது எஃபெக்டா இருக்கு, நல்லாவே இருக்கு. என்ஜாய் பண்ணணும்னு நினைச்சா இந்த இடத்துக்கு ஒரு டைம் வந்து பாருங்க. நம்ம திருத்துறைப்பூண்டியும் வேற லெவல் தான்.
உட்காந்துருக்கிறேன், நல்லா இருக்கும்.
அந்த கல்ல நீங்க
அதில் காலை வச்சு வலிக்கிட்டு வந்துட்டுனா அடிபட்டு.
விழுந்துருவீங்க. இன்னொன்று பண்ண வேணாண்ணே, சப்போ சமயம் போல இருக்காது. ஆ
விளையாட்டு விபரீதமானது. என்ன பற்றி வந்துட்டு
ஆ இப்போ ஃபோட்டோ எடுக்க போறீங்களா? உங்க போட்டோ ஆறு மணிக்கு வந்து இதுல பாலிமர்ல வரும். எப்படின்னா ரீல்ஸ் மோகத்தில் குளிக்க சென்ற திருத்துறைப்பூண்டி பிரபல யூடியூபர் SKY NEWS TAMIL அவருக்கு அது சுழலில் சிக்கி மாயமாட்டான்னு வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். சரி பத்திரம் வந்துருவாங்க.
ஏன் எழுதுறீங்களா வீடியோ?
ஆறு மணி அரை மணி நேரம் ஆகுது.
போமா உங்க டைங்க உங்க டைங்க பாலா தானே போறீங்க.
ஏ பச்சைக்கிளி பார்த்து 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 பச்சைக்கிளி திரும்பி வாங்க, பின்னாடி வாங்க.
வேணா வீடியோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆ
வீடியோ ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஸ்டார்ட் பண்ணியாச்சு, அரை மணி நேரம்.
ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
இந்த காட்டியிருக்கேன்.
கடுமையாக இருக்கு.
ஆ
ஆ ஆ இப்போ எடுங்க, இப்போ எடுங்க.
இருக்குதா? எடுத்துருக்கு, ஆன்ல இருக்கு கிட்ட. ஆ அப்படி தம்பட்டா அடிங்க. போதும் போதும். ஆச்சு வாட்டர் ப்ரூஃபா? இழுக்கல இழுக்கல.
இல்லைங்க சொல்லுங்க.
ஆ?
வீடு பக்கா ரெடி பண்ணுங்க சரியா? உண்மையாக சூப்பரான ஐடியா. ஏங்க அப்படின்னு நான் சொல்ல போறது இல்ல. ஏன்னு கேட்டா இது வந்து நம்ம திருத்துறைப்பூண்டி தடாகத்துல இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான பிளேஸ் தான் வந்திருக்கோம். இங்க யாரும் ரொம்ப நேரமா கை வலிக்குது, இருந்தாலும் நான் கையை விட்டா நான் போயிடுவேன் தண்ணி உள்ள. ஓகே, அந்த அளவுக்கு செம்மையான இடம். உங்களுக்கும் இந்த இடத்த விசிட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுக்கு கால் பண்ணுங்க. சூப்பராகவே ரூட்டு காம்போ. இப்படி இல்லைன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா ஷேர் பண்ணி விடுங்க. இது அதிகமான பேருக்கு நம்ம திருத்துறைப்பூண்டி சரௌண்டிங்ல உள்ளவங்க யாருக்குமே இப்படி ஒரு இடம் இருக்கு தெரியாது. அதனால என்ன பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.